ஒரு காலத்தில் தேவர்கள் யார் பெரியவர் என்பதை தீர்மானிக்க வேண்டி மகாமுனிவர் பிருகுவை அனுப்பினர். முதலில் அவர் brahma வை சந்தித்தார். ஆனால் brahma அவரை மரியாதையின்றி எதிர்கொண்டார். பிறகு sivan ஐ சந்தித்தார். sivan கடும் கோபத்தில் இருந்தார். இறுதியாக பிருகு விஷ்ணுவின் பாற்கடல் லோகத்திற்கு சென்றார். அப்போது திருமால் உறங்கிக் கொண்டிருந்தார். உடனே அவர் விஷ்ணுவின் மார்பில் எட்டி உடைத்தார். ஆனால் விஷ்ணு கோபப்படவில்லை. மாறாக, முனிவரே, உங்கள் பாதம் என் மார்பில் பட்டதால் அது புண்பட்டிருக்கக்கூடும். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்றார் விஷ்ணு. இதனை கண்ட பிருகு மகிழ்ந்து விஷ்ணுவை ஆசீர்வதித்தார். ஆனால் விஷ்ணுவின் மார்பில் வாசம் செய்த Lakshmidevi இந்த அவமதிப்பால் மனமுடைந்தாள். கோபத்தில் விஷ்ணுவை விட்டு பூமிக்குச் சென்று விட்டார். ஒரு நாள் பூமியில் அக்ஷராஜா என்ற அரசன் குழந்தை பெற ஆசைப்பட்டு ஒரு யாகம் செய்தார். மண்ணிலிருந்து ஒரு தாமரை மலர் தோன்றியது. அதில் ஒரு அழகிய பெண் குழந்தை இருந்தாள். அந்த குழந்தையை அரசன் பத்மாவதி என்று பெயரிட்டு தன் மகளாக வளர்த்தார். இதே நேரத்தில் விஷ்ணு பூமியில் வேங்கடேசனாக அவதரித்து பத்மாவதியுடன் திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணமே இன்றும் திருப்பதி வெங்கடேச perumal மற்றும் பத்மாவதி தாயார் தம்பதிகளின் புனிதமாக வணங்கப்படுகிறது.